அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் கோடியில் ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். நாளைக்கு நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. இதுபோல் ஒரு நாள் நமக்கு கிடைச்சதே பெரிய பாக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். கஷ்டங்கள், கடன்கள், கர்ம வினைகள், கவலைகள் எல்லாமே வந்து நீங்கும். வாழ்க்கையில் எட்டாத ஒரு உயரத்துக்காக நீங்கள் ஏங்கி தவிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அது எல்லாமே வந்து உங்களுக்கு கை கூடி வரும். நீங்கள் எந்த நிலைக்கு வரணும்னு விருப்பப்பட்டீங்களோ அது கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நாளை நாள் அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஜூலை மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஆடி மாதத்தின் பதிமூன்றாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு ஆடி மாதத்திற்குண்டான ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை வந்து இருக்குதுங்க. உங்களுக்கே தெரியும், ஆடி மாதத்தின் முப்பது நாட்களுமே விசேஷம் வாய்ந்தது தான். அதிலும் இந்த ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இது மூணுமே தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னுட்டு. மேலும் இந்த நாளில் உத்தர நட்சத்திரமும் வந்து இருக்குதுங்க. இந்த உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒன்றாவே கருதப்படுது. இப்படி செவ்வாய்க்கிழமையோடு கூடிய உத்தர நட்சத்திரம் ஆடி செவ்வாய் நாளில் வர்றது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய கருட பஞ்சமியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. பொதுவாக இதை வந்து நம்ம ஆடி வளர்பிறை பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தேவையான பேர், புகழ், அந்தஸ்து, செல்வம் இதெல்லாம் வேணும்ட்டு வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை வந்து கொடுக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லைங்கும்போது நாளை நாளில் நீங்கள் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறது சிறப்பு. இவை தவிர இது கருட பஞ்சமியாக இருக்கிறதுனால பெருமாளுடைய படம் இருக்குது அப்படிங்கும்போது பெருமாள் படத்தை தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் இட்டுட்டு துளசி இலைகள் சூட்டி இயன்ற நிவேதனம் ஏதாவது ஒரு இனிப்பு நிவேதனம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறது உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்களை எல்லாத்தையுமே நிறைவேற்றி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இன்று மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதில் கருட பஞ்சமி, அது கூடவே ஆடி செவ்வாய், இது எப்படி வழிபாடு செய்யணும், ஏற்ற வேண்டிய தீபம் என்ன என்பது குறித்து சொல்லியிருப்பேன். அதில் சிவப்பு கயிறு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேங்க.
அதை நீங்கள் செய்வதன் மூலமாக விபத்துகள் வந்து நேராமல் இருக்கும். மேலும் நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். அந்த கயிறை நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள், உங்கள் கணவர், உங்கள் குழந்தைங்க எல்லாருமே கட்டிக்கிறது சிறப்புங்க. மேலும் வாகனத்தில் கூட, அதாவது பைக், கார் இது போன்றவையில் கூட நம்ம வந்து அந்த கயிறை கட்டி வைக்கிறது ஆபத்துகள் நேரிடாமல் வந்து காப்பாற்றும். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆடி செவ்வாயாகவும் இருக்குது, கருட பஞ்சமியாகவும் இருக்குது. அப்படிங்கிறதுனால சிம்பிளான ஒரு குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்தும் பார்க்க போகிறோம். அதே போல் நம்ம வந்து நிலைவாசலில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்தும் பார்க்க போகிறோம். முதல்ல குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். நம்ம தினந்தோறுமே சாதாரணமாக குளிக்கிற தண்ணீரை காட்டிலும் நான் சொல்கிற முறையில் சின்ன சின்ன தாந்திரிக பொருட்களை நீங்கள் சேர்த்துக்கிறது, சில மிராக்கலான நம்பரை அதில் எழுதி குளிக்கிறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்களை வந்து நிகழ்த்துங்க. அதன்படி பார்க்கும்போது இந்த ஆடி செவ்வாய் கருட பஞ்சமியை முன்னிட்டு நம்ம தண்ணீரில் சேர்த்த வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பன்னீர் தாங்க. அதாவது ரோஸ் வாட்டர் இருக்குது இல்லையா, அதை தான் வந்துட்டு நம்ம ஒரு மூடி அளவுக்கு குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்த்து குளிக்கணும். நீங்கள் குளிக்கும் தண்ணீர் பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, அந்த தண்ணீரில் ஒரு மூடி இதை வந்துட்டு நீங்கள் கலந்து குளிக்கிறது நல்லது. தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். ஆண்கள் இந்த குளியல் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் இது அவங்கவுங்களுடைய விருப்பம். ஆனால் பெண்கள் வந்து அவசியம் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது நிலைவாசலில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் குறித்து பார்த்தரலாம். எப்போதுமே நம்ம செவ்வாய் வெள்ளி அன்னைக்கு நிலைவாசல் படியை சுத்தம் பண்ணிவிட்டு அங்கே புதுசாக மஞ்சள் குங்குமம் இடுவது வழக்கம்தான். அதுவும் ஆடி செவ்வாயில் கண்டிப்பாக வந்துட்டு இதை நம்ம செய்யணும். அப்படி நம்ம செய்யக்கூடிய இந்த நிலைவாசல் துடைக்கக்கூடிய முறையிலையும் ஏற்ற வேண்டிய தீப முறையிலையும் நான் சொல்கிற மெத்தடு வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இப்போது இந்த வீடியோ பார்த்த உடனேயும் கூட நான் சொல்கிறத ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா நாளைக்கு எதா பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நிலைவாசல் படியை சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு டம்ளரோ ஒரு சொம்போ வந்து எடுத்துக்கோங்க. இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையே கூட நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து போட்டுக்கோங்க. ஜீரான்னு சொல்லும் இல்லையா, கியூமின் சீட்ஸ், ரசத்துக்கெல்லாம் பயன்படுத்துவோம் பாருங்கள், அந்த ஜீரகம் தான். இதை நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அந்த தண்ணியில் போட்டிங்க அப்படின்னாவே போதும். அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் வந்து நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து கொடுக்குங்க. இது ஒரு சிறு துண்டு எடுத்து நல்லா பவுடர் மாதிரி கையிலேயே நுணுக்கி அந்த தண்ணியில் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள். எப்போதுமே நம்ம அந்த மாதிரி மஞ்சள் கலந்த தண்ணீரால் நிலைவாசல் துடைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். சொம்பில் தண்ணீர் பிடிச்சிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் மஞ்சத்தூள், இவ்வளவே தான். இது நீங்கள் ரெடி பண்ணி இன்றைக்கி நைட்டே கூட ஒரு தட்டு போட்டு மூடி வடகிழக்கு மூலையில் நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து வச்சிடலாம். இல்லைன்னா கிச்சனில் கூட நீங்கள் எங்கேயாவது வந்து வச்சிடலாம். இது வந்து இரவு முழுக்க நல்லா வந்து ஊறட்டும். இப்போ நாளைக்கு காலையில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் குளியல் முறை பரிகாரம் எடுத்த பிறகு உங்களுடைய நிலைவாசல் படியை சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
இதில் மீதி இருக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் கோலம் போடக்கூடிய இடத்துல வந்து தெளித்து விடலாம். வெளியில் கேட்டுக்கிட்ட வந்து தெளித்து விடலாம். வீட்டில் கூட நான்கு மூலைகள்லேயும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுறது நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து ஏற்படுத்தி தரும். காலையில் இந்த வீடியோவை பார்க்குறவங்க இப்போ ஒரு ஆறு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்போவே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஏழு மணிக்கு கூட நீங்கள் வந்துட்டு நிலைவாசல் படியை சுத்தம் பண்ணிக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது அந்த தண்ணீரில் அந்த ஜீரகமும் பச்சை கற்பூரமும் இருக்கிறது வந்து நல்லது. அதுக்காக தான் நான் சொல்கிறது. சரி, இந்த மாதிரி வந்துட்டு பண்ணிக்கோங்க. அடுத்தது சந்தன குங்குமமோ மஞ்சள் குங்குமமோ எது வேணாலும் நீங்கள் நிலைவாசலில் வந்து இட்டுக்கோங்க. நான் எப்பவும் சொல்கிறது தான், சாதாரணமாக குங்குமம் வைக்கிறத காட்டிலும் அந்த குங்குமத்தோடு கொஞ்சம் பச்சை கற்பூரம் கலந்து நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா ஏலக்காய் பொடி இருக்குது இல்லையா, அதை கலந்து நீங்கள் வைக்கிறது இன்னும் தெய்வீக மனம் கமலும்படி இருக்கும். அஷ்டலக்ஷ்மிகளும் நம்மளுடைய வீடு தேடி வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக நாளைக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து நிலைவாசலில் தீபம் ஏற்றுங்க. ரெண்டு செம்பருத்தி இலை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் வந்துட்டு மண்ணகல் வந்து வச்சுக்கோங்க. சிவப்பு நிற பஞ்சு திரியோ இல்லை வெள்ளை நிற பஞ்சு திரியோ, இது உங்களுடைய வசதிப்படி நீங்கள் எது யூஸ் பண்ணுவீங்களோ அது வந்துட்டு பயன்படுத்துங்க. அடுத்தது நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ ஊற்றிட்டு இப்போ இந்த தீபத்தை வந்து ஏற்றி வைங்க. இதுக்கு பக்கத்துலேயே சின்னதாக ஒரு தட்டில் கொஞ்சம் துவரம்பருப்பு, அது கூட கொஞ்சம் சர்க்கரையோ அல்லது வெல்லமோ ஏதாவது ஒன்று கலந்து பக்கத்துலேயே வந்து வச்சுருங்க. இப்போ பக்கத்தில் வந்து ஊதுபத்தி, சாம்பிராணி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம வைக்கிறது டிஃபால்ட்டாக பண்ணணும். ஏதாவது பூக்கள் கிடச்சிச்சு அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போ எதுக்காக நம்ம இந்த இடத்துல துவரம்பருப்பு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கருடன் வழிபாட்டுக்குரிய நாள். அவர் பார்த்திங்கன்னா பக்ஷிராஜன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது பறவைகளுடைய அரசன். பறவைகள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தானியங்கள் தான் வந்து சாப்பிடும். மேலும் நாளைக்கு நீங்கள் எந்த தானியத்தை வேணாலும் வைக்கலாம். இருந்தாலும் செவ்வாய்க்கிழமைங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்ததாக இருக்குது இல்லையா, அதனால் இந்த நாளில் நம்ம துவரம்பருப்பை தானம் பண்ணுறது வந்து நல்லது. அதனால தான் நம்ம இப்படி நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்துட்டு இதை வைக்கிறோம். கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு நீங்கள் நாளைய நாளில் எப்போ வேணாலும் நேரம் காலமே பார்க்காம நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் பறவைகளுக்கு வந்துட்டு நீங்கள் தானமாக போட்டுருங்க. இல்லைன்னா எறும்புகளுக்கு கூட நீங்கள் தானமாக போட்டுருங்க. அவசியம் இதை செஞ்சு பாருங்கள். அற்புதமான பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடந்தேறும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.